பதினஞ்சு நிமிஷத்தில் ஒரு குழம்பு, ஒன் பாட் குழம்பு ஈஸியாக பண்ணிடலாங்க. எல்லா காயும் நான் போட்டிருக்கேன். முருங்கைக்காய், கத்திரிக்காய், பலாக்காய், மாங்காய் எல்லாமே சேர்த்துக்க. மொச்சை, காஞ்ச மொச்சை போட்டால் தான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட மாதுளம் பழத்தில் ஒரு பொரியல் பண்ணியிருக்கேன். தந்த சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி காலையில் வந்து ராகி கூழ் காய்ச்சிருக்கேங்க. அதுக்கேற்ற மாதிரி நமக்கு ஒரு சூப்பரான குழம்பு. காய் எதுவுமே நமக்கு வந்து தனியாக வைக்க தேவையில்லை. ஒரு பத்தே நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் அவ்வளோதாங்க ஆகும். அந்த மாதிரி குழம்பு. நான் வந்து காஞ்ச மொச்சை எடுத்திருக்கேன். காஞ்ச மொச்சை தான் இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், மாங்காய், முருங்காய், தேவைப்பட்டால் நீங்கள் உருளைக்கிழங்கு போ போ போட்டுக்கலாம். நான் வாழைக்காய் இருந்தால் வாழைக்காய், அவரைக்காய், நாட்டு காய்கறிகள் எல்லாம் போட்டுக்கலாம். அதோட புளித்தண்ணி, வெங்காயம், தக்காளி. ரொம்ப ஈஸியாக இதை செஞ்சிடலாம். வாங்க, குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதுங்க. பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், பலாக்கொட்டை எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா மொச்சை, இதோட பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதுங்க. அப்புறம் புளி தண்ணி. இதை வந்து தண்ணியாகவே வைப்பாங்க இந்த குழம்ப. நான் வந்து கொஞ்சம் திக்காக வச்சுருக்கேன். இந்த கூழோட இந்த குழம்பும் கொடுப்பாங்க. இப்போது புளி கரைச்சி ஊற்றியாச்சு. பார்த்திங்கன்னா இதுலேயே ஒன்று ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி, அப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், அப்புறம் மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு, தேங்காய் அரைச்சி தேவையில்லைங்க, அவ்வளோதான். உப்பும் சேர்த்தாச்சு. இதை ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு தாளித்து இறக்குனிங்கன்னா போதும். தாளிக்கிறது கூட சில பேர் இப்படியே தாளிச்சிருவாங்க. இப்போ இது வெந்து வரட்டும், பார்க்கலாம். பார்த்திங்கன்னா குக்கரை ஏற்றியாச்சு. ஒரு ரெண்டு விசில் வச்சு ஆஃப் பண்ணிவிட்டு மலர விட்டுட்டு நம்ம வந்து தாளித்து கொட்டிடலாம். இப்போ வந்து நான் இறக்கி வச்சுட்டேங்க. ரெண்டு விசில் கொடுத்து இறக்கி வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மாதுளம் காய் பொரியல். உங்களுக்கு எல்லாருமே வந்து மாதம் பட்டி அவரோடதுன்னு நினைக்காதீங்க. இது வேறு மாதிரி அவங்க பாசிப்பருப்பு அதெல்லாம் ஊற வச்சு நான் வெறும் சிம்பிளான ஒரு மாதுளம் பூ, மாதுளங்காய் பொரியல். இப்போ பார்த்திங்கன்னா மாதுளம் ஒரு பழம், சின்ன பழம் எடுத்து வச்சுருக்கேன். மாங்காய், கேரட், வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், அவ்வளோதாங்க. தேங்காய் அவ்வளோதான். இதுக்கு ரொம்ப ஈஸியாக தாளிச்சிடலாம்.
இங்கே எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெயில் பார்த்தீங்கன்னா கடுகு, நீங்கள் வேணும்னா பாசிப்பருப்பை ஊற வச்சுட்டு அப்படியே டேரெக்டாக சேர்த்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும், அது கொஞ்சம் வெந்த பக்குவத்தில் வந்துடும். அப்புறம் உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, கடுகு வெடிச்சிருச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வத்த மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெங்காயம் எடுத்துக்கிற பழத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா தேங்காவை வதக்கி போடுங்க. இல்லை உடனே நம்ம சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா தேங்காவை வதக்க வேண்டாம், அப்படியே மேலாக துருவிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்க்குறேன். மாங்காய், கேரட், கோஸ் இது எதையுமே நம்ம வந்து வதக்க தேவையில்லை. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மாதுளை பழம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தாளிச்சதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் மாங்காய் துருவல், கொஞ்சம் கேரட் துருவல். நான் இதுக்கு சால்ட்டு சேர்க்கல, நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் லெமன். அவ்வளோதாங்க. சூப்பராக மாதுளங்காய் பொரியல் ரெடி ஆகிடுத்து. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது இருக்கட்டும். நம்ம குழம்பு எந்த மாதிரி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா வெந்து வந்துருச்சு, கொதிச்சு வந்தாச்சு. இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துட்டு கொதிக்க விட்டால் போதும். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. கடுகு சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு குழிக்கரண்டி எண்ணெய், உளுத்தம்பருப்பு, சீரகம்.
அதுக்கப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தாளிச்சாச்சு. கடுகெல்லாம் இப்போது தாளிச்சதை இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, நம்ம குழம்பு ரெடியாகிடுது. கொஞ்சம் கொதிக்க மட்டும் விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான பதத்துக்கு இந்த பதம் போதும்னா இதோடையே நீங்கள் ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் திக்காக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். அவ்வளோதான், சூப்பராக குழம்பு கொதிச்சு ரெடி ஆகிடுது. இப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக ஒரு மாதுளம் பழத்தில் ஒரு பொரியலும் உங்களுக்கு எல்லா காயும் சேர்த்து ஒரு குழம்பும் பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும், வேலையும் மிச்சம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.